ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Selva Tech நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். 2024 கிட்டத்தட்ட யூடியூப்ல மட்டும் 183 அப்டேட் வந்திருக்கு. அதில் ஒரு சில அப்டேட் பார்க்கலாம். எனக்கு பிடிச்ச அப்டேட் அப்படிங்கிறது 183 அப்டேட்டும் பார்க்க முடியாது. ஏன்னா நிறைய சின்ன சின்ன அப்டேட்லாம் வந்திருக்கு. உங்கள் சேனலுக்கு ஒரு 1000 சப்ஸ்கிரைபர் உடனே வேணும், இல்லை உங்கள் சேனலை நம்ம சேனலில் ப்ரமோஷன் பண்ணணும், ப்ளஸ் உங்கள் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணணும், உங்கள் சேனலுக்கு செட்டிங்ஸ் எல்லாம் பண்ணணும், ஆட்சென்ஸில் ஏதாவது ப்ராப்ளம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்துச்சுன்னா பெய்ட் சர்வீஸ் தான். 80 56 11 80 43ங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். நான் இப்போ நிறைய அப்டேட்லாம் சொல்கிறேன், இது வரைக்கும் வந்தது. இந்த அப்டேட்லாம் உங்கள் சேனலுக்கு வந்துருச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. சீக்கிரமே வந்து ஒரு 6 மணி நேரம் வீடியோ, யூடியூப் ஃபுல் கோர்ஸ், ஒரு 150 டிப்ஸ் உள்ள ஒரு வீடியோ, 6 மணி நேரம் வீடியோ அப்லோட் ஆகும் நம்ம சேனலில். வெயிட் பண்ணுங்கள். அந்த வீடியோ வரவும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். A to Z ஒரு 6 மணி நேரம் வீடியோ. ஓகே, ஃபஸ்ட்டு அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷார்ட்ஸில் ஏகப்பட்ட அப்டேட் வந்திருக்கு. ஷார்ட்ஸ் வீடியோ ஷார்ட்ஸில் ஒரு 30+ அப்டேட் வந்திருக்கு. 30க்கு மேலே update. Dream screen, green screen, sticker, ஷார்ட்ஸுக்கு வந்து போல் ஆப்ஷன், ஷார்ட்ஸில் வந்து டெக்ஸ்ட் டு ஸ்பீச்சு, இந்த மாதிரி நிறைய அப்டேட் வந்திருக்கு. அதில் ரொம்பவே முக்கியமான அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 30-35 அப்டேட்டுக்கு மேலே. அதில் முக்கியமான அப்டேட் என்னென்னா, ஷார்ட்ஸில் 3 மினிட்ஸ் வீடியோ 15 செகண்ட்லேருந்து 60 செகண்ட் வரைக்கும் தான் வீடியோ ஷார்ட்ஸில் அப்லோடு பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இப்போ 3 நிமிஷம் வரைக்கும் அப்லோடு பண்ணலாம். அது இல்லாமல் ஷார்ட்ஸில் வந்து லைவ் பண்ணீங்க, இந்த வெர்டிக்கல் வியூவில் வச்சு லைவ் பண்ணீங்க அப்படின்னா வந்து ஷார்ட்ஸ் ஃபீடில் ஆட் ஆகும். இந்த மாதிரியான விஷயங்கள் ஷார்ட்ஸில் ஏகப்பட்ட அப்டேட். அதில் ஒரு அப்டேட் வந்து 3 நிமிஷத்துக்கு மேலே உள்ள வீடியோ அப்லோட் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிச்ச அப்டேட்டு. அதுலேயே இன்னொரு அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஷார்ட்ஸ்லேயே வந்து அதாவது சாரி 0.04 to 0.12, அதாவது டாலர். ஓகேங்களா? 1000 வியூஸுக்கு வந்து 0.4 சென்ட்டு கிடச்சிக்கிட்டு இருந்தது, 0.12 சென்ட்டாக அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதனால் ஷார்ட்ஸில் இனிமேல் நிறைய ரெவன்யூ வரும். ஏன்னா 3 நிமிஷம் வீடியோலாம் மேக் பண்ணி போடுறோமா, அதனால 3 நாளாக. நெக்ஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னா வந்து தம்ப்நெயில். ஓகே, இந்த தம்ப்நெயிலை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து கஸ்டம் தம்ப்நெயில், நம்மளாக ஒரு ஃபோட்டோ ரெடி பண்ணி தம்ப்நெயில் எடிட் பண்ணி அதை அப்லோடு பண்ணுற மாதிரி கொடுத்துருந்தாங்க ஷார்ட்ஸு இன்ட்ரடியூஸ் பண்ணையில். ரெண்டாவது, ஷார்ட்ஸுக்கு தம்ப்நெயிலே கிடையாது, ஆட்டோமேட்டிக்காக ஜெனரேட் ஆகிற தம்ப்நெயில் மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ 2024 மூணாவது தடவை என்ன செஞ்சுருக்காங்கன்னா, ஷார்ட்ஸு கஸ்டம் தம்ப்நெயில், நமக்கு பிடிச்ச தம்ப்நெயில் நம்ம வச்சுக்கலாம், அந்த மாதிரி அப்டேட், அதாவது ட்ராக் பண்ணி வச்சுக்கிறது, அந்த அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க ஷார்ட்ஸுக்கு.
நார்மல் வீடியோவுக்கும் தம்ப்நெயிலில் ஒரு சூப்பரான அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன அப்டேட் அப்படின்னா, ஒரு தம்ப்நெயில் வைக்காம 3 தம்ப்நெயில் வச்சுக்கலாம். கஸ்டம் தம்ப்நெயில் 3 இது அப்லோடு பண்ணிட்டு அதில், அதாவது டெஸ்ட் அண்ட் கம்பேர் அப்படின்னு சொல்லுவாங்க, ஏபி டெஸ்டிங் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த 3 தம்ப்நெயில எது பெஸ்ட்டான தம்ப்நெயிலோ அது யூடியூப் இவ்வளோ பர்சன்டேஜ் இது பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படின்னு யூடியூபே சொல்லுவாங்க. அந்த தம்ப்நெயில் நம்ம பர்ஃபெக்டாக வச்சோம் அப்படின்னம்னா நல்ல வியூஸ் போகும். ஸோ ஷார்ட்ஸ் வீடியோவுக்கு கஸ்டம் தம்ப்நெயில் வச்சிருக்கிறது ஒரு அப்டேட்டு, நார்மல் வீடியோவுக்கு லாங் வீடியோவுக்கு வந்து 3 தம்ப்நெயில் வச்சுக்கிறது ஒரு அப்டேட் வந்திருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஏஐ ரூல்ஸ், அதாவது ஏஐயில் நியூவாக ஒரு அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. நீ வீடியோ அப்லோடு பண்ணையில் ஆல்டர்டு கண்டென்ட், இது இந்த வீடியோ வந்து ஆல்டர்டு கண்டென்ட்டா இல்லையா அப்படின்னு கேட்டிருக்கோம். எஸ் ஆர் நோ கொடுக்கறதுக்கான ஆப்ஷன், ஏஐ வீடியோவா ஏஐ வீடியோ இல்லையா அப்படிங்கிறதுக்கான ஆப்ஷன் கொண்டு வந்திருந்தாங்க. அந்த அப்டேட்டு ஒரு நல்ல அப்டேட். எனக்கு பிடிச்ச அப்டேட்டை மட்டும் தான் சொல்கிறேனே தவிர டோட்டலாக யூடியூப்ல உள்ள மொத்த அப்டேட்டும் நான் சொல்லலை. அது சொல்லணும் அப்படின்னம்னா ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் ஆகும். ரெண்டாவது நெக்ஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காப்பிரைட்டு. காப்பிரைட்டில் என்ன அப்டேட்டுனா, முன்னாடி எல்லாம் வந்து ஒரு வீடியோவுக்கு ஒரு பாட்டு யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா காப்பிரைட் வருது அந்த வீடியோவுக்கு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, ஒன்று காப்பிரைட் கிளைம் வரும், இல்லை ஸ்ட்ரைக் வரும். ஸ்ட்ரைக்காக இருந்தால் 90 நாள் கழிச்சு ரிமூவ் பண்ணலாம், இல்லை அப்பீல் பண்ணலாம். ஸ்ட்ரைக்கை ரிமூவ் பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கவுண்டர் நோட்டிஃபிகேஷன் கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அந்த வீடியோ டெலீட் பண்ணலாம். காப்பிரைட் கிளைம் வந்துச்சுன்னா நம்மளுடைய ரெவன்யூவில் ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் அமௌண்ட் அவங்களுக்கு போயிடும். இனிமே அது மாதிரி கிடையாது. 2024 வந்த அப்டேட் படி உங்களுக்கு ஒரு காப்பிரைட் வந்துருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு ஒரு காப்பிரைட்டு ஒரு வீடியோவுக்கு வந்துருச்சு, நீங்கள் சாங்ஸ் யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னா அந்த சாங்ஸை மியூட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த சாங்ஸை எடுத்துட்டு ஃப்ரீ யூடியூப்ல உள்ள ஃப்ரீ மியூசிக்கை அந்த இடத்துல ஆட் பண்ணிக்கலாம். ஸோ வீடியோ டெலீட் பண்ணாமல் காப்பிரைட்டு ஸ்ட்ரைக்கையும் ரிமூவ் பண்ணிக்கலாம், காப்பிரைட்டு கிளைமையும் ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது காப்பிரைட் டூல்னு புதுசாக இந்த ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. நெக்ஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மானிட்டைசேஷன். மானிட்டைசேஷனில் ஒரு சூப்பர் அப்டேட் வந்திருக்கு. மானிட்டைசேஷன் அதாவது சேனல் சஸ்பெண்ட் ஆகிறது. என்ன சொல்லலாம் அப்படின்னா வந்து இப்போ நம்ம சேனல் ஏதோ ஒரு காரணத்துக்காக யூடியூப் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. திரும்ப நம்ம அப்பீல் பண்ணி எங்கள் சேனலை எங்களுக்கு திரும்ப கொடுங்க, என்ன ரீசன் அப்படின்னு நம்ம ஒரு அப்பீல் பண்ணுறதுக்கான நாட்கள் எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னா 90 நாள் கழிச்சு தான் நம்ம அப்பீல் பண்ண முடியும் ஒரு சேனலை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா. அப்புறமா வந்து அதை 21 நாளாக கொண்டு வந்தாங்க. இப்போ ரீசெண்டாக 2024 வந்திருக்க அப்டேட் என்ன அப்படின்னா, உங்கள் சேனல் சஸ்பெண்ட் ஆயிருச்சுன்னா அடுத்த 7 நாளுக்குள்ளே நீங்கள் அப்பீல் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துட்டாங்க. 7 நாளுக்குள்ளார அப்பீல் பண்ணிவிட்டு உங்கள் சேனலை ரெக்கவர் பண்ணிக்கலாம். அந்த அப்டேட்டும் எனக்கு ரொம்ப பிடிச்ச அப்டேட்டு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கமாண்ட் செக்ஷனில் ஏகப்பட்ட அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட அதுலேயும் கமாண்ட் செக்ஷன்லையும் ஒரு 40க்கு மேலே கமாண்ட் செக்ஷனில் 40க்கு மேலே அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. 40+ அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. இந்த சும்மா சாதாரணமாக சொல்லணும்னா கமாண்ட்ஸ் அப்படிங்கிறதே கம்யூனிட்டின்னு மாற்றிட்டாங்க, பேஜ் கொடுக்குறாங்க, ப்ளஸ் வந்து ஆடியோ. அதில் கமெண்ட்ஸில் ரொம்ப முக்கியமான அப்டேட்டுன்னா ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வந்த அப்டேட்டு, நீங்கள் கமெண்ட்ஸை டைப் பண்ண வேண்டியதில்லை. இனிமேல் வாட்ஸ்அப்பில் எப்படி வாய்ஸ் மெசேஜ் பண்ணுறோமோ அது மாதிரி வாய்ஸ் மெசேஜ் பண்ணிங்கன்னா ஆடியோவாகவே போயிடும். ரிப்ளை பண்ணுறவங்க அவங்களும் வந்து ஆடியோவாகவே ரிப்ளை பண்ணலாம். வாட்ஸ்அப்பில் எப்படி வாய்ஸ் மெசேஜ் பண்ணுறோமோ அதே மாதிரி இனிமேல் கமெண்ட் பண்ணலாம். கமெண்ட்டுக்கு இப்போ எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு டவுட்டு கேட்டு அப்படின்னா நான் வாட்ஸ்அப் மாதிரியே உங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்லேயே ரிப்ளை பண்ணலாம். ஆடியோ கமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் வந்து நிறைய அப்டேட்டில் 40 அப்டேட்டு பக்கமாக வந்ததில் இது ஒரு பெஸ்ட்டான அப்டேட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்து கிரியேட் ஷார்ட்ஸில் அந்த கேமரா ஃபியூச்சர்ஸ் எல்லாம் நிறையா கொடுத்துருக்காங்க. ஷார்ட்ஸை பற்றி நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், 30 அப்டேட்டுக்கு மேலே. நெக்ஸ்ட்டு அப்டேட் வந்தானா கிரியேட்டர் அவார்டு. நீங்கள் சில்வர் ப்ளே பட்டனாக இருக்கட்டும், 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் வரும் சில்வர் ப்ளே பட்டன், 10 லட்சம் சப்ஸ்கிரைபர் வரும் gold play button, diamond play button, red play button, அதாவது ruby play button, custom play button, இந்த மாதிரி ஏகப்பட்ட ப்ளே பட்டன் இருக்குது. இனிமே வர்ற ப்ளே பட்டன் எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு வந்து நார்மலாக இருந்துச்சு, பெருசாக இருந்துச்சு. அப்புறம் அதை விட சின்னதாக கொண்டு வந்தாங்க. 2024 கடந்த ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அதை விட சின்ன ப்ளே பட்டனாக தான் வரும், இப்போ இருக்கிற நார்மலாக கொடுத்துக்கிட்டு இருந்த ப்ளே பட்டனை விட சின்ன ப்ளே பட்டனாக வரும் அப்படின்ட்டு இருந்தாங்க. இப்போ போன வாரம் வந்த அப்டேட் என்னென்னா, 2024 டிசம்பர் லாஸ்ட்டில் வந்த அப்டேட் என்னென்னா, ப்ளே பட்டன் அப்படிங்கிற ஒரு விஷயமே அந்த லோகோ மட்டும்தான் வரும். யூடியூபோட லோகோ மட்டும்தான் ப்ளே பட்டனாக அனுப்புவாங்க. முன்னாடி இப்போ யூடியூபோட லோகோ இருக்கும், யூடியூப் சேனலோட பேர் வந்து அந்த ப்ளே பட்டனுக்கு பின்னாடி இருக்கும். ஆல்ரெடி ஆக மொத்தத்தில் சைஸ் எவ்வளோ அப்படின்னா வந்து உள்ளங்கை அளவுக்கு தான் இனிமேல் ப்ளே பட்டன் வரும். இனிமேல் வரப்போகிற எல்லா சேனல்களுக்குமே அது கிரியேட்டர் அவார்டில் அது ஒரு சில்வர் ப்ளே பட்டனாக இருக்கட்டும், கோல்டு ப்ளே பட்டனாக இருக்கட்டும், உள்ளங்கை அளவுக்கு தான் இருக்கும். அந்த லோகோ யூடியூபோட லோகோ மட்டும்தான் வரும். Next playback speed. யூடியூப்பில் யூடியூபுக்கு கிரியேட்டருக்குன்னு தனித்தனியாக அப்டேட் கொடுப்பாங்க, பார்க்குற வியூவர்ஸுக்குன்னு தனித்தனியாக அப்டேட் கொடுப்பாங்க. இந்த வியூவர்ஸுக்கான அப்டேட் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னா 2024 மட்டுமே 800 அப்டேட் வந்திருக்கு. யூடியூப் ப்ரீமியமாக இருக்கட்டும், நிறையா இந்த அதாவது ஆட்டோ டப்பிங் இது கிரியேட்டருக்கு கொண்டு வந்தது. ஆட்டோ டப்பிங்கு, ஆடியோ ட்ராக் வந்து வந்து அதாவது ஒரு வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கோம், அது எந்த லாங்குவேஜில் வேணாலும் மாற்றி நம்ம பார்க்குறது. தமிழில் பேசிக்கிட்டு இருக்கிறது வந்து நீங்கள் தெலுங்குல, மலையாளத்தில், ஹிந்தியில் அது மாதிரி எது வேணாலும் வச்சுக்கலாம். அதே கிரியேட்டருக்கு கொடுத்துருந்தது என்னன்னா ஆட்டோ டப்பிங் அப்படின்ற ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. அதாவது நம்மளுடைய லாங்குவேஜ் ஆட்டோமேட்டிக்காக டப் ஆகிறதுக்கான ஒரு ஆட்டோ சப்டைட்டில் மாதிரி ஆட்டோ டப்பிங்கு. அப்புறம் சாப்டர், ஆட்டோமேட்டிக் சாப்டர் கொண்டு வந்திருந்தாங்க இந்த வருஷத்தில். ப்ளஸ் ஹைப் பட்டன், நம்மளுடைய வீடியோக்களை எப்படி கிரியேட்டர் ஆன் the rice கொண்டு வந்திருந்தாங்களோ 2023ல், அது மாதிரி 2024ல் ஹைப் பட்டன் கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட அப்டேட்லாம் வந்திருக்கு. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. யூடியூப் பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு பெய்ட் சர்வீஸ் எல்லாம் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா 80 56 11 80 43 அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் கால் பண்ணுறதை தவிர்த்துருங்க. நன்றி.